ஹலோ நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே லாஸ்ட் டைம் நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் வந்து இன்ட்ரென்சிக் வேல்யூ, அதாவது ஒரு கம்பெனி வந்து ஒர்த்தா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிற நம்ம ஒரு ஃபார்முலா பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு மெத்தட் பார்க்க போகிறோம். அந்த மெத்தட் சொல்லிக் கொடுத்தது யாருன்னா பீட்டர் லிஞ்ச். பீட்டர் லிஞ்சை பற்றி நீங்கள் உங்களுக்கு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் ஃபிடிலிட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டில் மேனேஜராக இருந்தார். அவரோட ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா வெறும் இருபது மில்லியன் டாலரில் இருந்த ஒரு இதை ஃபோர்டீன் பில்லியன் டாலர் ஒர்த்தாக மாற்றினார். அந்த அளவுக்கு ஒரு வெரி இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர். அவரை வந்து நிறையா பேர் வந்து குருவாக எழுதியிருக்காங்க. அவரோட புக்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ பீட்டர் லிஞ்சோட புக்ஸ்லாம் படிங்க, உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவரோட கால்குலேஷன் படி அவரோட அவர் அவரோட தியரி என்னன்னா, ஒரு பிஸ்னஸில் நீ இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் அதை தெளிவாக உனக்கு புரிஞ்சிருந்தால் மட்டும் அந்த பிஸ்னஸில் என்ட்ரு ஆகுன்னு சொல்கிறாரு. இதுக்கு இதை தெரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஃபார்முலா கொடுக்குறாரு. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி கம்பெனி வந்து வேல்யூவேஷன் படி வாங்கலாமா வேணாமா அப்படின்ற முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா கொடுக்குறாரு. இந்த ஃபார்முலா பேர் என்னன்னா PEG ரேஷியோன்னு சொல்றாரு. அதாவது PEG ரேஷியோ யூஸ் பண்ணி அவர் பண்றது. பிஇஜினா என்னன்னா price to earning to growth. இதுதான் அந்த பிஇஜியோட ரேஷியோ மீனிங். இதை யூஸ் பண்ணி எப்படி வந்து ஒரு கம்பெனியோட வேல்யூவேஷன் வந்து கண்டுபிடிச்சி இதை வந்து நம்ம பை பண்ணலாமா வேணாமா அப்படின்னு முடிவு பண்ணலாம். ஸோ அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நானும் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MindfulFinance. So already சொன்ன மாதிரி இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதா இருந்தால் ஃபுல்லாக பாருங்கள், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த ஃபார்முலா இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பர்டிகுலர் கம்பெனியில் நீங்கள் வந்து ஃபுல் ஃப்ளெஜ் உங்களுக்கு நாலேஜ் இருந்தால் மட்டுமே இந்த ஃபார்முலா நீங்கள் வரணும். இம்மீடியட்டாக இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி ஒரு ஸ்டாக்கை போய் பை பண்ணணுமோ செல் பண்ணணுமோ கூடாது. அதே போல் நான் இதில் கா டெமோ காட்டுற ஸ்டாக்ஸ் எதுவுமே வந்து நான் எதுவும் ரெக்கமெண்ட் பண்ணல, ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கு மட்டும்தான். வாங்க போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலாவில் ரெண்டு விதம் இருக்குது. பீட்டர் லிஞ்ச் ஃபார்முலா ரெண்டு ரெண்டு ஃபார்முலா கொடுக்குறாரு. அதாவது என்னன்னா, ஒன்று வந்து பேங்கிங் செக்டர், ஒன்று வந்து நான் பேங்கிங் செக்டர். பேங்கிங் செக்டருக்கு வந்து டிஃபால்ட்டாக இந்த PEG ரேஷியோ வந்து ஒன்றுன்னு சொல்லி அசைன் பண்ணிக்க சொல்கிறாரு. ஏன்னா பேங்க் வந்து அது பிஹேவியர் டிஃப்ரெண்ட். ஏன்னா பேங்க்ல வந்து டெட் நிறையா இருக்கும், புக் வேல்யூ பேஸ் தான் அதை வேல்யூவேஷன்லாம் பண்ணுவாங்க. இது நான் பேங்கிங் செக்டரில் பார்த்தீங்கன்னா PEG ரேஷியோ யூஸ் பண்ணுவோம், கண்டுபிடிப்போம். அது எப்படின்னு கண்டுபிடிப்போம். அது மல்டிப்ளை பை இபிட்டா. இபிட்டான்றது என்னன்னா earnings before tax, depreciation, amortisation எல்லாத்துக்கும் முன்னாடி உங்களோட ஏர்னிங்ஸ் எவ்வளோ இருக்குது, ஒரு கம்பெனியோட ஏர்னிங் என்ன அப்படின்றத வச்சு தான் இபிட்டான்றது. மல்டிப்ளை பை இபிஎஸ். இதுதான் ஃபார்முலா. இதை நம்ம வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். வாங்க பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பேங்கிங் செக்டர் பார்ப்போம். ஸ்டாக் நேம் வந்து நம்ம வந்து கர்நாடகா பேங்க் எடுக்கலாம், கேடி பேங்க். ஓகேங்களா? கரண்ட் ப்ரைஸ்க்கு என்னது? கூகுள் ஃபினான்ஸ் ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். கூகுள் ஃபினான்ஸ் டிக்கர் என்ன? கேடிகே. க்ளோஸ் ப்ராக்கெட் போடுங்க, உங்களுக்கு கரண்ட் வேல்யூ கிடைக்கும். இப்போ பெக் வந்து இங்கே டிஃபால்ட்டாக நம்ம வந்து ஒன்றுன்னு அசைன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இபிஎஸ் வேல்யூ கண்டுபிடிக்கணும். நம்ம ஸ்க்ரீனருக்கு போங்க, ஸ்க்ரீனரில் போய் கர்நாடகா பேங்க் தேடுங்க, உங்களுக்கு கிடைச்சிரும். இபிஎஸ் என்ன வருது? Forty three point three. So நம்ம E P S forty three point three போட்டுக்கலாம். அடுத்து பிஇ ரேஷியோ. பிஇ ரேஷியோனா ப்ரைஸ் டு ஏர்னிங், ரைட்டுங்களா? நீங்கள் ஃபார்முலாவே யூஸ் பண்ணலாம். அதாவது என்னென்னா current price divided by E P S போட்டாலும் உங்களுக்கு வந்துடும். அப்படி இல்லாட்டினா நீங்கள் வந்து கூகுள் ஃபினான்ஸ் யூஸ் பண்ணுங்கள். டிக்கர் இது கமா பிஇ போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ எல்லாம் ஒன்று தான். அடுத்து ஆனுவல் ஏர்னிங்ஸ் க்ரோத். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாஹூ ஃபினான்ஸ்லையும் கிடைக்கும், ஸ்க்ரீனர்லையும் கிடைக்கும். ஸ்க்ரீனரில் வந்து நீங்கள் மேனுவலாக போய் இந்த ஆட் ரேஷியோவில் போயிட்டு இங்கே வந்து நீங்கள் தேடணும், தேடி எடுக்கணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இபிஎஸ் க்ரோத் ஃபைவ் இயர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? Twenty nine point nine two twenty nine point two கொடுக்குறாங்க இதில் ஸ்க்ரீனரில். இதே நம்ம யாஹூ ஃபினான்ஸில் போய் பார்த்தீங்கன்னா கர்நாடகா பேங்க். ஸோ இதில் நான் லாஸ்ட் டைம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், என்எஸ்சி இருக்கும், பிஎஸ்சி இருக்கும், ரெண்டையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்க. சில சமயத்தில் ஏதாவது ஒன்றில் தான் வந்து அந்த டேட்டா இருக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்எஸ்சிலேருந்து பார்ப்போம். என்எஸ்சிக்கு போய் பாருங்க. இதில் வந்து அனால் அனாலிசிஸ்னு ஒரு டேப் இருக்கும். சரிங்களா? இதை கிளிக் பண்ணுங்க. கீழே வந்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ பாயிண்ட் எயிட் பார்த்தீங்களா? இங்கே எவ்வளோ வந்துச்சு? டுவெண்ட்டி நைன் பாயிண்ட் டூ, இங்கே டுவெண்ட்டி டூ பாயிண்ட் எயிட். நம்ம வந்து கன்சர்வேட்டிவாகவே இருப்போம், ரொம்ப ஜாஸ்தி போவேன்னா நம்ம டுவெண்ட்டி டூ பாயிண்ட் எயிட் எடுப்போம். டுவெண்ட்டி டூ பாயிண்ட் எயிட் ஓகேங்களா? இப்போ இபிட்டா இபிட்டா எப்படி கண்டுபிடிக்கிறதுனா நம்ம ஸ்க்ரீனருக்கு வாங்க. இந்த ஸ்க்ரீனில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல மோரன் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இந்த இவி இபிட்டான்னு ஒன்று வரும், அதை எடுத்துக்கோங்க. இந்த பார் சார்ட் வந்து இபிட்டா ஓகேங்களா? இந்த லைன் வந்து இவி. ஸோ இபிட்டாவோட இது இந்த பார் சார்ட் பாருங்க, வேல்யூ இருக்குங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒரு அஞ்சு இது ஆவரேஜாக எடுத்தோம்னா நம்ம கன்சர்வேட்டிவாக பார்ப்போம். இந்த செவன்டீன் தான் ஆவரேஜ் வச்சுக்கோங்க. சரிங்களா? நம்ம செவன்டீன் போடுவோம். ஆக்சுவலாக நம்ம ஃபார்முலா போட்டு சிஏஜிஆர் கண்டுபிடிச்சு பண்ணலாம், பட் நான் சிம்பிளாக போடுறேன் நான். ஸோ தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. ஸோ செவன்டீன் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பீட்டர் லிஞ்ச் ஃபேர் வேல்யூவோட கால்குலேட் பண்ணலாம். ஈக்குவல் டு பேங்கிங் செக்டர் என்ன இபிட்டா, அதாவது பெக் ரேஷியோ போட்டுக்கலாம். அதாவது ஒன்று தான், பெக் ரேஷியோ வந்து ஒன்று into EBITDA into annual earnings E P S ஓகேங்களா? போட்டிங்கன்னா உங்களுக்கு three eighty seven point six வருது. பீட்டர் லிஞ்சோட ஃபேர் வேல்யூ படி த்ரீ எயிட்டி செவன் வந்து ஒரு பையிங் ப்ரைஸ். ஸோ நான் இந்த இடத்துல வந்து ஒரு சிக்னல் போட்டிருக்கேன், அதாவது பை ஆர் செல் அப்படின்ற மாதிரி. இன்கேஸ் பிஎல்எஃப்இ, அதாவது இது வந்து நம்ம கரண்ட் ப்ரைஸை விட ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நீங்கள் பை பண்ணலாம், அப்படின்னா அண்டர் வேல்யூ. இதே இது இதை விட பை ப்ரைஸ் வந்து ஜாஸ்தியாக, அதாவது கரண்ட் ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா இது வந்து செல். சரிங்களா? இதுதான் சிம்பிள் லாஜிக். ஸோ இது வந்து பேங்கிங். அதே நான் பேங்கிங் போவோம். ஸ்டாக் வந்து நம்ம என்எஸ்சி கோலன் இன்ஃபின் போடுவோம். நான் லாஸ்ட் டைமே சொல்லியிருக்கேன், வெறும் இன்ஃபின் போட்டிங்கன்னா அது வந்து யூஎஸ் ஸ்டாக் எடுக்கும். ஸோ நம்ம என்எஸ்சி கோலன் இன்ஃபி போட்டுக்கலாம். ஸோ கரண்ட் ப்ரைஸ் என்ன? கூகுள் ஃபினான்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ கரண்ட் ப்ரைஸ் கிடச்சிச்சு இப்போ. ஸோ இபிஎஸ் என்ன? திரும்ப போவோம் இங்கே இன்ஃபோசிஸ். இபிஎஸ் என்ன? Fifty eight point eight fifty eight point eight. P E ratio என்ன? So Google finance formula use பண்ணுவோம். Google finance ticker comma double கோட்டில் பிஇ போடுறோம், க்ளோஸ் ப்ராக்கெட், உங்களுக்கு பிஇ கிடச்சிது. ஆனுவல் ஏர்னிங்ஸ் க்ரோத் நம்ம யாஹூ ஃபினான்ஸுக்கு போவோம். இன்ஃபோசிஸ் என்ன அனாலிசிஸில் பார்ப்போம். கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டு வாங்க. ஃபைவ் இயர் க்ரோத் வந்து எயிட் பாயிண்ட் எயிட் வாங்க. Annual growth eight point eight போடுங்க. பெக் ரேஷியோ என்ன formula? P E divided by annual earning. So இதுதான் உங்களோட பெக் ரேஷியோ பிஇஜி. இப்போ இபிட்டா என்ன ஈபிட்டா என்ன, இன்ஃபோசிஸோட ஈபிட்டா இங்கே வாங்க, ஸ்க்ரால் பண்ணுங்கள், மோர் கிளிக் பண்ணுங்கள், இவி ஈபிட்டா வாங்க. So one two three four five ஆவரேஜாக இங்கே பாருங்க டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் நம்ம ஆவரேஜாக எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஃபார்முலா என்ன, இது வந்து நான் banking P E G ratio multiply first பண்ணணும். P E G multiply EBITDA into annual growth rate, sorry E P S four thousand thirty four. So உங்களுக்கு பை சிக்னல், ஏன்னா கரண்ட் ப்ரைஸை விட இது ஜாஸ்தி. ஸோ அப்போ பை. ஸோ இதுதான் லாஜிக். ஸோ ஹோப் உங்களுக்கு புரிஞ்சுக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஷீட் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், இதை நீங்களும் அப்ளை பண்ணி பார்க்கலாம். நான் இதை கொஞ்சம் ஆட்டோமேஷன் பண்ண ட்ரை பண்ணுறேன், I'm working on it. நல்லா வந்துச்சுன்னா இந்த இதெல்லாம் அந்தந்த வெப்சைட்டுக்கு போகாமல் எப்படி நம்ம இங்கேயே பண்ணுறதுன்னு நான் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஷீட் நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். நிறையா பேர் வந்து இதை ட்ரை பண்ணுறாங்க. நான் லாஸ்ட் டைம் ஷேர் பண்ணப்போ ட்ரை பண்ணாங்க, ஷேர் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா இங்கே போயிட்டு ஃபைலில் போயிட்டு மேக் அ காப்பி அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஃபைல் உங்களுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை எடிட் பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணும்போது இது வந்து உங்களால் எடிட் பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ அதனால் என்னடா எடிட் பண்ண முடியலன்னு சொல்லி டென்ஷன் ஆகாது, சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் பீட்டர் லிஞ்ச் மெத்தட் யூஸ் பண்ணி எப்படி ஒரு கம்பெனியோட வேல்யூவேஷன் கண்டுபிடிக்கிறதுன்னு. க திரும்பவும் சொல்கிறேன், ஒரு அதாவது இந்த இவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா, இந்த தந்தோன்னு ஒரு புக் எழுதியிருக்காரு, தந்தோ இன்வெஸ்டர்னு சொல்லி, மோனிஸ் பாப்ராய். ஸோ இவரோட வீடியோஸை யூடியூப்ல பாருங்கள், நிறையா இருக்குது. இவர் சொல்கிற விஷயம் ஒன்று தாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள்கிட்ட ஒரு கையில் ஒரு நாலு கோடி இருக்குது. இப்போ இன்ஃபோசிஸ் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு நீங்கள் வாங்கலாம், சரிங்களா? இப்போ அந்த கம்பெனியவே இந்த ஒரு கோடி ரூபா கொடுத்து உங்களால் வாங்கு. ஸோ இந்த ஒரு கோடி ரூபா கொடுத்து அந்த கம்பெனியை நீங்கள் வாங்குவீங்களா அப்படின்னு நீங்கள் ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் யோசிங்க. அப்படி யோசிச்சு உன் நீங்கள் வாங்குவீங்கன்னு நினச்சிங்கன்னா யா எப்போ நீங்கள் வாங்குவீங்க? அந்த பிஸ்னஸ் தெரிஞ்சால் தான் வாங்குவீங்க, கரெக்டுங்களா? உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். இப்போ நீங்கள் ஒரு பைக் வாங்க போகிறீங்க, பைக் வாங்குறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க? நீங்கள் இது நல்லா இருக்கா, அது சைலன்சர் இருக்கா, மைலேஜ் எவ்வளோ கிடைக்கும், ஸ்பீடு எவ்வளோ வரும், பிக்கப்பே இருக்கும், சீட் எப்படி இருக்குது, பில்லியன் எப்படி இருக்குது, என்னென்னமோ கேட்பீங்க இல்லைங்களா? டிஸ்க் பிரேக் இருக்கா, இதெல்லாம் மேட்ச் ஆனால் தான் நீங்கள் அந்த பைக்கவே வாங்குவீங்க. அது வந்து ஒரு லயபிலிட்டி, அதுக்கே நீங்கள் அவ்வளோ பண்ணுறீங்க. நீங்கள் ஒரு அசட், ஒரு சொத்து வாங்கணும். சொத்து வாங்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ யோசிக்கணும். அதுதான் ஒரு மோனிஸ் சொல்கிறார். ஸோ நீங்கள் ஒரு கம்பெனி வாங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு திங்க் பண்ணி அந்த கம்பெனியே கொடுத்தா நீங்கள் வாங்குவீங்களா அப்படின்னு திங்க் பண்ணணும். அது நீங்கள் வாங்குறது அதுக்கு என்ன அதுக்கு ரீசன் என்னென்னா, நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அனாலிசிஸ் பண்ணியிருப்பீங்க, அதுக்கப்புறம் தான் நீங்கள் வாங்குவீங்க அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் அவர் சொல்கிறார். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணால் தான் கான்ஃபிடண்ட்டாக அந்த கம்பெனி நீங்கள் வாங்குவீங்க. ஸோ அதெல்லாம் பண்ணி நீங்கள் டிசைட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி வேல்யூவேஷன் மெத்தட்லாம் போட்டு நீங்கள் வாங்கலாமா வேணாமா அப்படின்றதுக்கு நீங்கள் டிசைட் பண்ணணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அனுப்புகிற வீடியோ உங்களுக்கு வரும். நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். ப்ளஸ் கூகுள் அல்காரிதம் படி இது ப்ராப்பராக ஒர்க் ஆகும். நன்றி, வணக்கம்.